Hello connecting channel people, நம்மள kathiresan அவர்கள் இப்போ இறந்துட்ட நிலையில் அவரை பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய தகவல்கள் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி kathiresan அவர்கள் அவங்களோட ஒய்ஃபான மீனாட்சி கிட்ட ஒரு பெரிய சத்தியம் வாங்கிட்டு இருந்ததாகவும், அந்த சத்தியத்தை அவங்க ஃபாலோ பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதாகவும், ஸோ கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னும் அவங்க சொன்னதாகவும், அது என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேசி கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kathiresan யார் அப்படின்னா dhanush சார் தான் தன்னோட பையன் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணி கோர்ட்டில் ஒரு மிகப்பெரிய கேஸை ரைஸ் பண்ணவர் தான் நம்மளோட kathiresan அவர்கள். கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு, என்ன இது இப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு. என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னது அது அதை விட பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் கூட கடைசி வரைக்கும் கோர்ட்டில் வாதாடிட்டு இருக்கும்போது இல்லை, கோர்ட் வந்து அதை மறுத்துருச்சு, கண்டிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆதாரம்லாம் எல்லாமே வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் கூட மேல்முறையீடு மேல்முறையீடுன்னு சொல்லி அவர் போயிட்டே இருந்துட்டு இருந்தார். பட் இருந்தாலும் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வயது மூப்பு காரணமாகவும் உடல்நிலையில் ஒரு சின்ன சின்ன கோளாறு காரணமாக அவர் உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு 1 வீக் முன்னாடி வந்து நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. பட் இப்போ வரைக்கும் அவர் ட்ரெண்டிங்கில் தான் இருந்துகிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kathiresan அவர்கள் அவங்க ஒய்ஃப் கிட்ட கடைசியாக சொல்லிட்டு இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி dhanush தான் நம்மளோட பையன் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும், அது ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் அவர் தான் ஒத்துக்க மாட்டுறாரு. பட் இருந்தாலும் நமக்கு விடுங்க, வேறு என்ன பண்ணுறது. பட் இருந்தாலும் கூட நம்ம பையனுக்கு என்றைக்காவது ஒரு நாள் கஷ்டம்னு ஒன்று வரலாம். பட் இருந்தாலும் கூட கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை நீங்கள் வந்து தீக்கி வைக்கணும். நம்ம பையனுக்காக நீங்கள் எப்பயுமே வந்து கூட நிற்கணும். ஸோ எதுக்காகவும் நீங்கள் வந்து அவனை விட்டுறக்கூடாது. என்ன இவன் வந்து இவ்வளோ நாளாக நம்ம போராடிட்டு இருக்கோம், அவன் வந்து நம்மளை ஒத்துக்கவே மாட்றானே ஸோ அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுவாக இருந்தாலும் இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஸோ நம்மளோட மீனாட்சி கிட்ட அவர் வந்து ஒரு சத்தியம் வாங்கிட்டு இருந்ததாகவும், ஸோ அந்த சத்தியத்தை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றினதுக்கு அப்புறம் தான் நீ வந்து உயிர் விடணும், என்னால் தான் வந்து அவனை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்மளோட kathiresan அவர்கள் மீனாட்சி கிட்ட சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சத்தியத்தை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், கண்டிப்பாக வந்து நான் என் பையனுக்காக நிற்பேன், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க லைஃப்பில் வந்து ஒரு பெரிய டார்கெட்டுக்கு போகிற வரைக்கும் நான் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு தான் நான் வந்து இறப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம மீனாட்சி அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்தா அவங்களோட வந்து ஒரு வெகுளித்தனத்தை தான் நம்மளுக்கு காட்டுது. பட் இருந்தாலும் கூட அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட அவங்க பையன் வந்து சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு ஓடி போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த பையனோட ஜாடை அப்படியே நம்ம dhanush சாரோட ஜாடையோட ஒத்து போகுது. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் தான் நம்மளோட பையன் அப்படின்னு சொல்லி டிவியில் பார்த்து அவங்க முடிவு பண்ணி அது ரொம்பவே வந்து அவங்களுக்கு மைண்டில் ஆணித்தரமாக பதிஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால தான் அவங்க இப்போ வரைக்கும் வந்து dhanush தான் என்னோட பையன் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் கோர்ட்டில் வந்து கேஸை வந்து மேல்முறையீடு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சோசியல் மீடியாவில் இதுதான் வந்து ஒரு ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பட் விடுங்க, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஆறுதலும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எங்களோட விஷயத்தில் நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நம்மளால் டிசிஷன் எடுக்கவே முடியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.